அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை விளக்கி பேசின இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாட்டில் ஆட்சி சிறப்பானதாகவே இல்லை, திமுக அரசு உதவாத அரசு அப்படின்லாம் கடுமையாக திமுக அரசை சாடி பேசியிருந்தார். தொடர்ந்து பேசிகிட்டே இருந்த அண்ணாமலை, இனிமேல் இந்த மாதிரி அரசியல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் எடுபடாது, அது நாங்கள் இந்த மாதிரி அரசியலையும் நாங்கள் செய்ய போகிறதில்ல, இனிமே பாரதிய ஜனதாவுடைய அரசியலே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சித்தாந்தம் அது இதெல்லாம் விட்டுட்டு பாரதிய ஜனதாவுடைய அரசியலே இனிமே வித்தியாசமாக இருக்க போது அதை மக்கள் பார்க்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தவர் திடீர்னு ஒரு 3 அறிவிப்பை வெளியிட்டார். என்னென்னா, நாளை தினத்தில் 6 முறை தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். சாட்டை அடியை நானே எனக்கு நானே அடிச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதோடு சொன்னவர், இந்த திமுக அரசை அகற்ற வரைக்கும் நான் காலணியே அணிய மாட்டேன், காலில் செப்பலோ ஷூவோ எதுவுமே நான் போட மாட்டேன், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படியே தொடர்ந்து பத்திரிகையாளரை பேசிகிட்டே வந்தவர், 48 நாட்கள் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னுலாம் பேசியிருந்தார். இந்த 3 விஷயத்தையுமே நான் முன்னெடுத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னார். இதே போல் தான் விஜயகாந்த் அவர்களும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒருவர், அந்த அவருடைய தொண்டர், அந்த கட்சியின் தொண்டர் வந்து நான் இனிமேல் காலணி அணிய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் அதுக்கப்புறம் காலணி அணிஞ்சாரா அணியலான்றது தெரியலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரியான அறிவிப்புகளை இன்றைக்கி சொன்ன உடனே தொல் திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்தார். சந்தித்த உடனே அவர் என்ன சொன்னார்னா, அண்ணாமலைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, லண்டனுக்கு போய் அரசியலை படிக்கிறதுக்காக போயிருந்தார், போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் இப்படியாப்பட்ட ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுக்கணும்? அதாவது அகிம்சையாக போராடின காந்தியடிகள் கூட இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டது கிடையாது. காலணி அணியாமல் நடக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது, ஏன்னா நானே நான் சாட்டையில் அடிச்சுக்க போகிறேன்னு சொன்னது, இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களை கூட காந்தியடிகள் கூட பண்ணலை. ஆனால் இவர் சொல்கிறது வியப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, தன்னைத்தானே 6 முறை சாட்டையால் அடிச்சுக்க போகிறேன்னு சொல்கிற அண்ணாமலையுடைய போராட்டம் நகைப்புக்குரியதாக மாறிடக்கூடாது. அதாவது நகைப்புக்குரியதுன்னா காமெடியாக ஆயிடக்கூடாது, அவருடைய போராட்டம் ரொம்ப தீவிரமாக இருக்கணும் அப்படின்னெல்லாம் பதிவு பண்ணி பேசியிருந்தார். ஆனால் எது எப்படியோ இனிமே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், அதை மக்கள்லாம் பார்க்க போகிறாங்க அப்படின்றத அண்ணாமலை முன் வச்சிருந்தார்.